என்ன பிடிக்கிறதுக்காகவோ இல்ல ஷூட் பண்றதுக்காகவோ யாராவது முயற்சி பண்ணீங்கன்னா இவளை சுட்டு தள்ளிடுவேன். நான் சென்னையை தாண்டி போறதுக்கு எனக்கு வெஹிக்கிள் ஆரஞ்சு காரோ நான் ஏதோ ஷூட் கர் தோங்கா. ஏய் ஏய்
கண்ணுக்கு எதிரா டெட் ஆர் அலைவ் வாண்டட் டெரரிஸ்ட் இருக்கான். கையில சர்வீஸ் ரிவால்வர் இருக்கு. அதுல லைசன்ஸ்டு புல்லட்ஸ் இருக்கு. குறி தப்பாத எய்ம் இருக்கு. Target achieved.
You are under arrest. Mm get up.
நான் எப்பவோ உன்னோட கைதி ஆயிட்டேனே. ஏய்
ஏய்
ஏ சாரு, நேத்து அவன் கன்னை வச்சு உன்னை மிரட்டிட்டு இருக்கும்போது நீ எப்படி தைரியமா இருந்த?
ம் உங்களை பார்த்துதான் இவ்ளோ வருஷமா உங்க கூட நான் குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கேன்ல, அந்த தைரியத்துல தான்.
ம், உனக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா?
என்னைக்கு உங்க கையால என் கழுத்துல தாலியை கட்டினீங்களோ அப்பல இருந்து தைரியம் வந்துருச்சுங்க. I am a wife of lion.
ஓ ம்
நாட்டையே காப்பாத்துற என் புருஷன் யாருக்காகவும் என்னைக்கும் தலை குனிய கூடாது.
சாரு, உன்ன மாதிரி மனைவி அமையறது I am really lucky.
No Kumar, I am too lucky. உங்களை மாதிரி பிரேவ் அண்ட் கரேஜியஸ் பர்சன் அமைறது ரொம்ப பாக்கியம்.
ம் ம்
ம்,
சார்,
ஆ வாங்க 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 வாங்க.
டிஏஜி சார் உங்களை அர்ஜென்ட்டா ஆபீஸ்க்கு வர சொன்னார் சார்.
அடே.
ஏதோ முக்கியமான விஷயம் பேசணும்னாரு.
ஓஹோ ஹோ ஹோ. ம், நீ குழந்தை பார்த்துக்க சாரு, நான் போயிட்டு இப்போ வந்துடுறேன்.
இங்க கொடுங்க. ம், சரிங்க.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க, அழக்கூடாது.
என்னம்மா என்னாச்சு, ஏன் அழறீங்க? நல்ல பாப்பா தானே நீங்க. என்ன அதுக்குள்ள வந்துட்டாரா? இருமா இப்ப வரேன். ஹே கிரிஷ், என்ன திடீர்னு வந்திருக்க?
என்ன பண்றது மேடம், உங்களை பார்க்கணும்னு தோணுச்சு, அதான் உடனே கிளம்பி வந்துட்டேன்.
சரி உட்காரு. என்ன குடிக்கிற? Coffee, tea, cool drinks?
நான் ஒன்றும் சாப்பிட்றதுக்காகவோ குடிக்கிறதுக்காகவோ இங்க வரல. எனக்கு இங்க என்ன தேவைன்னா, எனக்கு தேவையானது.
Shit, what nonsense you are talking. Get out, out.
Okay, cool cool. நான் வந்ததே உனக்காக தான், உனக்காக மட்டும்தான். நீ எனக்கு வேணும்.
இது மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சது உன்னை கொன்னு புதைச்சிடுவாரு. நீ முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
ஆ சாரு,
ஹலோ,
ஏய்
சாரு,
ஏய்
என்னது நாட் ரீச்சபிள்னு வருது?
விடுறா, விடு, விடுன்னு சொல்றேன்ல, விடு. விடு, விடு, விடு. நோ, வேண்டாம் வேண்டாம்.
சாரு, சாரு,
என்னங்க என்னங்க என்னங்க, அவன் மனுஷனே இல்லைங்க.
என்ன நடந்தது?
நம்ம குழந்தைய நல்லா நல்லா.
சாரு,
சாட்சிகளை ஆதாரமாக கொண்டு பார்க்கும்போது குற்றம் சாட்டப்பட்ட நபர் அவருடைய மனைவிக்கும் கிறிஷ் என்ற நபருக்கும் தகாத உறவு இருந்ததாக சந்தேகித்து அவரை கொலை செய்துள்ளார் என்பது நிரூபணமாகியுள்ளது.
அம்மா பாரதி, சீத்தை மாதிரி இருந்த உங்க அம்மா மேல விபச்சாரிக்கிற பழிய சுமத்திட்டாங்க. நீதி நேர்மை நியாயம்னு காலம்புறா பாடுபட்ட உங்க அப்பா மேல கொலைகாரன்னு பழி சுமத்திட்டாங்க. இந்த உண்மையெல்லாம் உனக்கு தெரிஞ்சதுன்னா உன்னோட மனசு ரொம்ப வருத்தப்படுமேன்னுதான் நான் சொல்லாம மறைச்சிட்டேன். தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருப்பா.
அப்பா, அப்பா,
அன்னைக்கு உங்க அம்மாவை அநியாயமா நான் இழந்துட்டேமா. இன்னைக்கு நான் வர்றதுக்கு ஒரு நிமிஷம் தாமதமா இருந்தா கூட உன்னையும் நான் இழந்திருப்பேன். சமுதாயம் சீரழிஞ்சு போயிடுச்சுமா, நாசமாயிடுச்சு. தங்கச்சி, அக்கா, அம்மா, அண்ணி எல்லா உறவையும் ரொம்ப அசிங்கமா பாத்துக்கிட்டு இருக்காங்கம்மா.
அப்பா, இதெல்லாம் சரி பண்றதுக்கு வேற வழியே இல்லையா? அப்பனா எந்த பொண்ணும் இனிமே நல்லபடியா வாழவே முடியாதா?
யாராவது வருவாங்களா, ஏதாவது செய்வாங்களான்னு நாம கைய கட்டிக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்க கூடாது. பெண்கள் ஒண்ணு சேர்ந்து ஒரு சக்தியா மாறி அவங்க மனச கல்லாக்கிக்கிட்டு தாம் புள்ள தப்பு செஞ்சா அம்மாவும், தாம் புருஷன் தப்பு பண்ணா பொண்டாட்டியும், அண்ணன் தப்பு செஞ்சா தங்கச்சியும், தம்பி தப்பு பண்ணானா அக்காவும், கடுமையா தண்டிக்கணும். அப்பதாம்மா இந்த மாற்றங்கள் எல்லாமே சாத்தியமாகும். தண்டனைகள் கடுமையா இருந்தாதான் ஜனங்க திருந்துவாங்க.
சரியா சொன்னப்பா.
நம்ம நாட்டுல பகவத்கீதை, நம்ம நாட்டுல தான் புனிதமான சீதை, நம்ம நாடுதான் கருணை உள்ளம் கொண்ட புனிதம், நம்ம நாட்டுல தான் புனித தீர்த்தம் கொண்ட கங்கை இருக்கு. இதெல்லாம் கொண்ட புனிதமான நாட்டை நாம தான் காப்பாத்தணும். நம்ம நாட்டை காப்பாத்த நேஷனல் ஆர்மி எவ்வளவு முக்கியமோ, நம்ம வீட்டுல இருக்கிறவங்கள திருத்த ஹோம் ஆர்மி ரொம்ப முக்கியம். எஸ்.